Arun Vijay நடிப்பில் வெளியான வணங்கான் திரைப்படத்தின் ஒட்டுமொத்த வசூல் நிலவரம் குறித்து தகவல் தற்பொழுது வெளியாகியுள்ளது. இயக்குனர் பாலாவின் படைப்புகளில் வந்த ஹிட் படங்கள் வரிசையில் சேது, பிதாமகன், நான் கடவுள் ஆகிய படங்கள் தனியிடம் உண்டு. இந்த படங்களின் வரிசையில் அதிக எதிர்பார்ப்புக்கு மத்தியில் திரைக்கு வந்த படம் தான் வணங்கான் திரைப்படம். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு திரைக்கு வந்த இந்த படம் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் கலவையான விமர்சனங்களையே பெற்றது. ஆரம்பத்தில் இந்த படத்தில் கமிட்டானது நடிகர் சூர்யா தான். அவரை வைத்து ஒரு மாதம் ஷூட்டிங் செய்த இயக்குனர் பாலா பின்னர் சூர்யா இந்த கதைக்கு செட் ஆகவில்லை என கூறி வெளியேற்றினார். ஆனால் கதையின் காரணமாக ஏற்பட்ட கருத்து வேறுபாடுதான் இந்த படத்திலிருந்து சூர்யா விலக காரணம் என்றும் சொல்லப்பட்டது. இந்த நிலையில் சூர்யா விலகிய பின்னர் நடிகர் arun vijay இந்த படத்தில் ஒப்பந்தம் செய்யப்பட்டார். இதுவரையில் ஆக்ஷன் காட்சிகளில் நடித்து வந்த arun vijay இந்த படத்தில் வாய் பேச முடியாத காது கேளாத கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். அவரது நடிப்பு ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் படத்தின் கதையில் சில தொய்வும் இருந்தது. இந்த படத்தின் வசூல் சரிவுக்கு முக்கிய காரணமாகவும் அது பார்க்கப்பட்டது. இந்த படத்தில் mysskin, samuthirakani, வரலட்சுமியின் தாயார் சாயா உள்ளிட்டோர் முக்கிய வேடத்தில் நடித்திருந்தனர். இந்த நிலையில் வணங்கான் திரைப்படம் வெளியாகி 19 நாட்கள் ஆன நிலையில் இந்த படம் மொத்தமாகவே 9 கோடி தான் இதுவரை தமிழகத்தில் வசூல் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இதுவரையில் பாலா இயக்கத்தில் வந்த படங்களில் மிகவும் மோசமான வசூல் வணங்கான் படத்திற்கு தான் என திரைப்பட வட்டாரத்தில் கூறப்படுகிறது. ஆனால் இதுவரை வணங்கான் பட வசூல் குறித்து படக்குழு எந்த ஒரு தகவலையும் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.